அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் நல்லமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரியில் தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். என் பெயர் மகபூ. நான் இன்று மார்கழி எட்டாம் நாளில் சைவக்குரவர் நால்வருள் ஒருவர் மாணிக்க வாசகர் அவர் எழுதிய திருவாசகத்திற்குருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற சிறப்பையுடைய திருவாசகத்தில் திருவெம்பாவையில் எட்டாம் பாடலை விளக்க வந்துள்ளேன். மாணிக்க வாசகரின் திருவெம்பாவையில் இருபது பாடல்கள் உள்ளன. இம்மார்கழி மாதமான கடவுளுக்கே உகந்த மாதத்தில் கடவுளின் அருளை பெற, அதுவும் முழுமுதல் கடவுளாகிய ஈசன் எம்பிரான் பிறவாயாக்கை பெரியோன் சிவபெருமானின் அருளை பெற பெற மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டது. மாணிக்க வாசகர் இவர் பாண்டிய நாட்டு திருவாத ஊரில் சம்புபாத இருதயருக்கும் சிவஞானவதி அம்மையாருக்கும் மகனாக ஆதிசைவ மரபில் அந்தணர் குடியில் பிறந்தவர். இவர் அறிவாற்றலில் சிறந்து விளங்கியதால் அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னனிடம் அமைச்சராக பணியாற்றினார். மன்னனுக்கு குதிரை வாங்க வேண்டி நிறைய பொன்னுடன் கீழைக்கரைக்கு சென்றபோது வழியில் திருப்பெருந்துறையில் ஆவுடையார் கோயில் குருந்த மரத்தடியில் இறைவன் ஞான ஆசிரியராக வெளிப்பட்டு உபதேசம் செய்யும் வாய்ப்பினை பெற்றார். இதன் விளைவாய் தாம் மேற்கொண்ட அனைத்து பணிகளையும் துறந்தார். அதனால் சினமுற்ற பாண்டிய மன்னன் இவரை சிறையில் அடைத்தார். இறைவன் இவர் பொருட்டு நரியை பரியாக்கியும் பரியை நரியாக்கியும் வைகை நதியில் பெருக்கெடுத்துச் செய்தும் விட்டுவ நீச்சி வந்திக்கு கூலியாக வந்து மண் சுமந்தும் திரு திருவிளையாடல்கள் பல புரிந்தார் இறைவன். இவரின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு என்று கூறப்படுகிறது. இதில் கருத்து கருத்துகள் வேறுபாடுகள் உள்ளன. இவரை பெரியோர்கள் அழுது அடியடைந்த அன்பர் என போற்றுகின்றனர். இறைவன் இவருக்கு சிவபதம் அளித்தபோது, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆர் அமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புலந்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளு அருளுவது இனியே என்று உருகுகிறார். இவ்வாறாக மாணிக்கவாசகரின் பல பாடல்கள் இறைவனை இறைவனையே தன் தன் தனக்காக அழைத்து உருகுவதாக அமைகிறது. ஒவ்வொரு பாடலையும் நாமும் படிக்கும் பொழுது இறைவனின் அருளை கண்டிப்பாக பெற முடியும். அந்த வகையில் நாம் மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திருவெம்பாவையில் உள்ள ஒவ்வொரு பாடல்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றும் இவ்வளவு சிறப்புகளையுடைய இந்த மார்கழி மாதம், மார்கழி மாதம் என்றால் ஒரு கடவுளுக்கு மட்டும் உகந்த மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் அனைத்து கடவுள்களையும் வணங்கக்கூடிய ஒரு மாதம். எல்லா கடவுள்களுக்கும் சிறப்பான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் திகழ்வதற்கு என்ன காரணம்? மார்கழி மாதம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருப்பதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று அறிவிய ஆன்மீகம், இன்னொன்று அறிவியல். நம் முன்னோர்கள் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் வெவ்வேறாக பிரிக்கவில்லை. தாங்கள் செய்த அனைத்து வழிபாட்டுகளிலும் அறிவியலோடே சேர்ந்தே செய்து வருகின்றனர். அதை நாம் முழுமையாக புரிந்து கொண்டோமா என்பது ஐயமாகத்தான் உள்ளது. அதுபோல் இந்த மார்கழி மாதத்துக்கும் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, மார்கழி மாதத்தில் ஆன்மீகமாக சொல்லப்படுவது என்னவென்று பார்த்தோமானால், இந்த மாதம் அறிவி இந்த மாதத்தில் தேவர்களே வழிபடக்கூடிய, தேவர்களே வணங்கக்கூடிய மாதமாக, சிறப்புடைய மாதமாக கூறப்படுகிறது. அதுவும் நமக்கு ஓர் ஆண்டுகள், அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாக கணக்கிடப்படுகிறது. அந்த வகையில் ஆறு மாதங்கள் பகல் பொழுதாகவும் ஆறு மாதங்கள் இரவு பொழுதாகவும் கணக்கிடப்படுகின்றன. அப்படி பார்க்கும் பொழுது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகலாகவும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை இரவாகவும் இரவாகவும் இருக்குமாம். இரவு காலம் முடிந்து பகல் பகல் துவங்குவது இந்த மார்கழி ஒன்று என்று கூறப்படுகிறது. ஆதலால் இந்த மார்கழி ஒன்றில் தேவர்களை கண் விழித்து இறைவனை வழிபடக்கூடிய பிரம்ம முகூர்த்தமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இம்மாதத்திற்கு இவ்வளவு சிறப்புகள். தேவர்களே வழிபடும் இம்மார்கழி மாதத்தில் நாமும் இறைவனை வழிபட்டோம் என்றால் பல ஆண்டுகளுக்கு பெறக்கூடிய பயனை ஒரே நாளில் பெற முடியும் என்பதாலும் இந்த இந்த ஆன்மீகத்தில் ஆன்மீகமாக இந்த மார்கழி மாதத்திற்கு இவ்வளவு சிறப்புகள் உள்ளன. சிவபெருமானை மட்டுமல்ல, திருமாலையும் இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து கடவுள்களையும் வணங்குவதன் மூலம் இறைவனுடைய அருளை நாம் பெற முடியும் என்பதால் தான் இந்த மார்கழி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு கூறப்படுகிறது. சரி, அறிவியலாக என்ன காரணம் இந்த மார்கழி மாதத்திற்கு கூறப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தில், அதாவது இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு அதிக சக்தியை கொடுக்கக்கூடிய காற்று, அதாவது பிராணவாயு, இது நாம் நமக்கு உயிர்காற்று என்று சொல்லப்படுகிறது. இந்த உயிர்காற்று அப்படிங்கிறது நமக்கு சூரியனிடமிருந்து கிடைக்கின்றது அல்லவா? இந்த சூரியனிடமிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய புற ஊதா கதிர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஓசோன் படலம். அந்த ஓசோன் படலம் இந்த மாதத்தில் நமக்கு பூமிக்கு மிகவும் அருகாமையில் வருவதாக கூறப்படுகிறது. அப்படி சூரியனுக்கு, அதாவது பூமிக்கு மிக அருகாமையில் வரப்படுவதால் நமக்கு நிறைந்த தூயம் தூய ஆக்சிஜன், அதாவது தூய காற்று என்பது நமக்கு நிறையாக கிடைக்க கிடைக்கின்றது. அதனால் பனி குளிர் என்று பார்க்காமல் இந்த காற்றை நாம் சுவாசிக்கும் பொழுது நமக்கு ஓராண்டுக்கு தேவையான உயிர் சக்தியை கொடுக்கின்றது. நமக்கு ஓராண்டுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த காற்றானது, இந்த காற்றை நம் இந்த பனிக்காற்றை சுவாசிக்கும் பொழுது நமக்கு கிடைப்பதாக அறிவியல் கூறுகின்றது. அப்போ பாருங்கள், ஆன்மீகம் நம்மை வணங்குவதற்காக கூ கூறினாலும், இறைவனுடைய அருளை பெறுவதாக கூறினாலும், இயற்கை நமக்கு ஓர் ஆண்டுக்கு தேவையான உயிர் சக்தியை கொடையாக கொடுக்கின்றது. இப்படி ஆன்மீகமும் அறிவியலும் கலந்தே உள்ளது. இன்னும் மேலும் பெண்கள் மார்கழி மாதம் என்று சொன்னால் பெண்கள் அதிகாலையில் எழுந்து சாணமிட்டு மாக்கோலமிட்டு கடவுளை வணங்குவது என்பது மரபாக உள்ளது. அதுபோல் இந்த மார்கழி மாதத்தில் ஆண்கள் மாலையிட்டு சபரிமலைக்கு செல்வது என்பது வழக்கமாக உள்ளது. அப்போ ஆண்களும் வழிபாடு நடத்துகிறார்கள், பெண்களும் வழிபாடு நடத்துகிறார்கள். இந்த வழிபாட்டின் மூலமாக அதிகாலையில் அந்த பனிக்காற்றை சுவாசிக்கக்கூடிய ஒரு ஒரு காரணம் ஒரு காரணம் மூலமாக, அதாவது ஒரு ஆன்மீக காரணத்தின் மூலமாக நம்மால் இதை பெற முடிகிறது. இதற்குத்தான் நம் முன்னோர்கள் இந்த வழிபாட்டுகளை எல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. இன்னும் இந்த கன்னிப்பெண்கள் சாணமிட்டு கோலம் போடுவதற்கும் ஒரு அறிவியல் காரணம், ஆன்மீகத்தோடு ஒரு அறிவியல் காரணமும் உள்ளது. என்னவென்றால், மார்கழி மாதத்தில் உயிர்காற்று மட்டுமல்ல, நுண் உயிரிகளும் அதிகமாக உற்பத்தி ஆகும். அதன் காரணமாக நுண் கிருமிகள் கிருமிகளாக கிருமி நாசினியாக உள்ளது சாணம். அதை வா வாசலில் தொளித்து கோலம் போடும் பொழுது அந்த கிருமிகளை அழிப்பதற்கு, கெட்ட கிருமிகளை அழிப்பதற்கும், நல்ல உயிரிகளாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிர்களுக்கு உணவு அளிப்பதாகவும் அமைகிறது. நாம் தெரிந்தோ தெரியாமலோ சின்ன உயிர்களை நடக்கும்போதோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் நாம் அழிக்கின்றோம். அதன் காரணமாக பெண்களுக்கு தோஷங்கள் ஏற்படலாம் என்றும் நம்பப்படுகிறது. இந்த அதிகாலையில் எழுந்து சாணமிட்டு மாக்கோலம் போடும் பொழுது பல உயிர்களுக்கு உணவாக அமையும் பொழுது இந்த தோஷங்கள் நீங்கப்படுவதாக நம்பிக்கை ஏற்படுகிறது. இந்த இத்தகைய வான்மீகமாகவும் அறிவியல அறிவியலாகவும் இத்தகைய சிறப்புகளை உடைய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகின்றது. இந்த மார்கழி மாதத்தை அதிகாலை எழுந்து கோலமிட்டு கர கடவுளை வணங்குவதற்கு எவ்வளவு காரணங்கள் உள்ளன. இதையெல்லாம் அறிந்து கொள்ளும் பொழுது நமக்கு வியப்பாகவும் இருக்கிறது. அதேபோல் நாம் இதை கடைபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையும் ஏற்படுத்துகிறது.
சரி, நாம் இன்று திருவெம்பாவையில் எட்டாவது பாடலை பார்க்கலாம். இந்த எட்டாவது பாடல் என்பது எப்படி அமைந்திருக்கிறது என்றால், தோழிகள் ஒரு உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புவதாக இறை இறைவனுடைய அந்த அருளை பெறுவதற்கு உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்பி, அதாவது இறைவனுடைய சிறப்புகளை எல்லாம் கூறி அவளை துயிலிலிருந்து எழுப்பி அந்த இறை இறை அருளை பெறுவதற்கு அழைத்துச் செல்வதாக இந்த பாடலுடைய கருத்து அமைகிறது. இறைவன் இறைவன் மனிதர்களுக்கு மனிதர்களிடம் உள்ள இருளை போக்குபவர். பனிபடர்ந்த இந்த இருள் சூழ்ந்த இந்த மார்கழி காலையை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகிறானோ அதுபோல ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகிறார் என்பது இப்பாடல் உறுத்தும் பாடல் உணர்த்தும் மைய கருத்தாக அமைகிறது. பாடல்: கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்த்திரவா அழியான் அன்புடைமை ஆமரும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பங்கானனை பாடி ஏலோர் எம்பாவாய் என்று பாடல் அமைகிறது. கோழி சிலம்ப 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 சிலம்பும் குருகு என்று காலை பொழுது எவ்வாறு அமைகிறது என்பதை பாடல் கூறுகிறது. காலை பொழுது வந்துவிட்டது, அதிகாலை பொழுது வந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த இருளை விளக்கக்கூடிய சூரியன் உதயமாக போகின்றான். அதை அறிவிக்கும் விதமாக கோழிகள் கூவுகின்றன. அந்த கோழிகள் கூவுவதோடு பறவைகளும் கீச்சென்று ஒலியை எழுப்புகின்றன. எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு அப்படிங்கிற ஏழில் அப்படின்னா ஏழு சுரங்கள், ஏழு சுரங்களாக இருக்கக்கூடிய சரிகம பதனி என்ற ஏழு சுரங்களும் இசைத்து கொண்டு இருக்கின்றன. இயம்பும் வெண் சங்கு, இங்கிருக்கக்கூடிய கோயில்களில் வெண் சங்குகள் எங்கும் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. பரஞ்சோதி கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை, கருணையாக, அதாவது இந்த இருளை போக்கிக் கொண்டு ஜோதியாக வரக்கூடிய சூரியனை போன்று நம் மனதில் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய சிவபெருமானின் பரஞ்சோதியை பெறுவதற்கும், கேளில் பரங்கருணை அப்படின்னா கடவுளுடைய அந்த கருணையை பெறுவதற்கும், கேளில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ, அதற்காக நாங்கள் பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம், தோழியே உனக்கு கேட்கவில்லையா என்று தோழிகள் கேட்கின்றனர். வாலி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் அப்படின்னு, என்ன தூக்கம் தூங்கிட்டு இருக்கிற, என்ன உறக்கம் உனக்கு, இவ்வளவு நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம், வெளியில் கோழிகள் கூவிக்கொண்டிருக்கின்றன, பறவைகள் கீச்சிட்டு கொண்டிருக்கின்றன, ஏழு சுரங்கள் இயம்பிக் கொண்டிருக்கின்றன, வெண் சங்குகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. பரஞ்சோதி போன்ற சூரிய வெளிச்சம் வ வரப்போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம் கடவுளை துதித்து கடவுளின் கருணையை பெறாமல் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். உனக்கு கேட்கவில்லையா? நீ இன்னும் வாய் திறக்காமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று தோழிகள் தோழியை கேட்கின்றனர். ஆழியான் அன்புடைமை ஆமரும் இவ்வாறோ, உனக்கு தெரியவில்லையா? ஆழியான் என்கின்ற திருமால் திருமாலே சிவபெருமானை எவ்வளவு துதித்து துதித்து வணங்கி இருக்கின்றார். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு எவ்வா எவ்வ எவ்வளவு முயற்சி செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது தோழியே, நீ முயற்சி செய்யவில்லையா என்று சொல்லி ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, அப்படி இருக்கக்கூடிய இந்த உலகையே காத் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடவுளாக இருக்கக்கூடிய ஏழைகளுக்கெல்லாம் பங்காளனான சிவபெருமானை நீ பாடுவதற்கு எழும்பவில்லையா என்று சொல்லி இந்த பாடலானது தோழிகள் ஒரு தோழிக்கு சிவபெருமானின் அருளையும் இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பையும் கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இவ்வாறாக ஒவ்வொரு பாடல்களும் மிக அருமையான அழகான கருத்துக்களையும் இறைவனிடமிருந்து இறைவனின் பேர் அருளை பெறுவதற்கான வழியை வகுப்பதாகவும் அமைகின்றது. உலக உயிர்கள் அனைத்தும் உலகில் இன்பங்கள் சுகங்களில் ஆழ்ந்து கிடக்கின்றன. ஆனால் இந்த மனித பிறவி எடுத்ததே இறைவனை வணங்கி அவரது திருவடிகளை அடைவதற்காகத்தான். இந்த உண்மையை புண்ணியம் தரும் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் தூங்குவதை தூங்குவது முக்கியமல்ல, நமக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கும் இறைவன் திருவடிகளை சரணடைவதுதான் அவரை போற்றி பாட வேண்டும் என்பதையே திருவெம்பாவை பாடல்கள் உணர்த்துகின்றன. எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என் நன்றியை உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.